Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இன்றைக்கி ஒரு வித்தியாச பிளாக் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி திருவனந்தபுரத்தில் சாலையில் உள்ள அரசு தமிழ் ஆரம்ப பள்ளியில் குழந்தைகளுக்கான நடைபெற்ற பாடல் ஒப்புவித்தல் போட்டிகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எல்கேஜி யூகேஜி மாணவர்களுக்கு கோழி என்ற பாட்டும், 1ஆம் 2ஆம் வகுப்புக்கு ஔவை பாட்டும், 3 4ஆம் வகுப்புகளுக்கு ஔவையும் இடைச்சிறுவனும் என்ற பாடல்கள் தேர்வு செய்யப்பட்டிருந்தது.
வா வா கொக்கோ என வா வா கோழி கோழி வா வா கொக்கோ என வா வா கோழி ஓழி வா வா கொண்டை பூவை காட்டுவா குட்டி தண்ணி தரும் குப்பதிந்து வா வா கொக்கோ என வா வா ஓடி ஓடி வா வா கொண்டை வா வா கொக்கோ என வா வா கோழி ஓடி வா வா கொண்டை பூ வா வா கொக்கோ கோ என வா வா கோழி ஓடி வா வா கோழி கோழி வா வா கொக்கோ கோ என வா வா கொக்கோ கோ என வா வா கொண்டை பூவை காட்டுவா.
கட்டுரைக்கு போதையில்லா கேரளம் என்ற தலைப்பும் கொடுக்கப்பட்டிருந்தது. குழந்தைகள் அறிவியல் மற்றும் கணித கண்காட்சியில் தங்களது படைப்புகளை படைத்திருந்தார்கள். மிக நேர்த்தியாக செய்திருந்தார்கள்.
அவரையே வாழும் தாளை பொன்னாலும் மறவோம் மறவோம் மறவோமே. செவ்வை நெறிகள் பற்பலவும் தெரிய காட்டும் பழங்கிழவி, நெல்லிக்கனியை தின்றுலகில் நீடு வாழும் தமிழ்கிழவி, வெள்ளக்கரிய மாந்தரலாம் வியந்து போற்றும் ஒரு கிழவி, ஊழுக்காக கவிபாடும் போன கிழவி அவளுரையே வாழும் வாழ்வில் ஒரு நாளும் மறவோம் மறவோம் மறவோமே. கிழவி செவ்வை நெறிகள் பற்பளவும் தெரிய காட்டும் பழங்கிழவி. வணக்கம். ஔவை ஔவை நம் கிழவி அமுதின் இனிய சொற்கிழவி செவ்வை நெறிகள் பற்பலவும் தெரிய காட்டும் பழங்கிழவி நெறிகள் பற்பலவும்.
நம் கிழவி அமுதின் இனிய சொற்கிழவி செவ்வை நெறிகள் பற்பலவும் தெரிய காட்டும் பழங்கி.
அனைவருக்கும் வணக்கம். அவ்வையும் இடைச்சிறுவனும். வேனிற் பருவத்திலே ஒரு நாள் வெயில் வேளையிலே ஞான தமிழ் கடல் என்றறிந்த நாடு புகழும் அவ்வை. தூரம் தமிழ் கடல் என்றறிந்த நாடு புகழும் அவ்வை. தூரம் மிக நடந்து களைத்து சோர்ந்து வரும் வழியில் ஓரத்தில் ஓர் நாவல் நிழலில் ஒதுங்கி சற்று நின்றார். அந்த மரம் மீதோ சிறுவன் ஆணிரை மேய்க்க வந்தான். சிந்தை மகிழ்ந்து நல்ல கனிகள் தின்று இச்சல் கண்டான். நாவர் உழுதப்பா நாலைந்து நாவற் கனி பறித்து தாவன வேண்ட அவனும் தருவேன் என்று சொல்லி சுட்ட கனி வேண்டுமோ அன்றை சுடாத கனி வேண்டுமோ இட்டமுள்ள கனியை பாட்டி நீ இயம்பென கேட்டான். கூறிய அம்மொழியால் உள்ளம் குழப்ப மேவியப்பால் தேறி அவளும் அப்பா சுட்ட தீங்கனித்தா என்றாள். மெத்தை பழுத்துளைந்த கருத்து வெடித்த கனியாக 10-15 ஒன்றாய் பறித்து மண்ணில் இட்டாள். கொட்டிய மண்ணீன்ற கனியர் தூதி நிற்கையிலே சுட்ட கனி இதென சிறுவன் சொல்லி மறைவிட்டான். மாடு மேய்ப்பவன் என்னை மடக்கி விட்டான் என்று நாடு புகழும் அவ்வை அன்றி நாணி தலை குனிந்தான். கந்தன் முருகனே அவ்வையின் கர்வம் போக்குவதற்கு விந்தை செய்தான் என்று புலவர் விளம்புகின்றார் அம்மா. நன்றி, வணக்கம்.
ஒரு நாள் வெயில் வேளையிலே ஞான தமிழ் கடல் என்றறிந்த நாடு புகழும் அவ்வை. தூரம் மிக நடந்து.
வேனிற் பருவத்திலே ஒரு நாள் வெயில் வேளையிலே ஞான தமிழ் கடலென்றறிந்த நாடு புகழும் அவ்வை. தூரம் மிக நடந்து களைத்து. வணக்கம். ஔவையும் இடைச்சிறுவனும். வேனிற் பருவத்திலே ஒரு நாள் வெயில் வேளையிலே ஞானத்தமிழ் கடல் அறிந்த நாடு புகழும் அவ்வை. தூரம் மிக நடந்து களைத்து சோர்ந்து வரும் வழியில் ஓரத்தில் ஒரு நாவல் நிழலில் ஒதுங்கி சற்று நின்றார்.
முனைவர் சாந்தி அவர்கள் நடுவராக இருந்தார்.
வந்து நடத்தி கொடுத்ததுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இருக்கீங்க. இவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்றதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க. பிள்ளைகளும் ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. அழகான நமக்கு எந்த குழந்தைக்கு பரிசு கொடுக்கணும் கொடுக்க வேண்டாங்கிறதே தெரியாம இருந்தது, திணறின அளவுல இருந்தது. இது மாதிரி எஸ்ஸே ரைட்டிங் அந்த திருத்தினவங்க சொன்னாங்க, ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணும் வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸும் இல்லை, ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி டீட்டெயில்ஸ் போதை இதில் பற்றி தான் நம்ம டாபிக் கொடுத்துருந்தா அவ்வளோ அழகாக எழுதியிருந்தாங்களாம். அதனால அவங்க அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஸ்பெஷலாக கைத்தட்டி கொடுத்தாங்க. ஏன்னா இந்த நாலாம் கிளாஸ் பிள்ளைகளும் மூணாம் கிளாஸ் பிள்ளைகளும் எழுதுறது ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டது.
கட்டுரை போட்டியிலும் குழந்தைகள் மிகச் சிறப்பாக எழுதியிருந்தார்கள். சிறப்பாக நடைபெற்ற போட்டிக்கு பரிசுகளை வழங்குவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நிகழ்ச்சியில் திரு தினேஷ், திரு முத்துக்குமார், திருமதி எசக்கிலட்சுமி, திருமதி ஜெயசங்கரி ஆகியோர் கலந்து கொண்டனர். தலைமை ஆசிரியர் திருமதி ஜூலியட் அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.